ஆரம்பிக்கலாம்.
வணக்கம் அன்பு நண்பர்களே, அஇஅதிமுகவினுடைய பொதுக்குழு கூட்டம் இன்னைக்கு நடந்துச்சு. இதுல எடப்பாடி பழனிசாமியினுடைய உரை ஒரு மிக முக்கியமான பேச்சா அமைஞ்சிருக்கு. அதுல அப்படி என்ன விசேஷம் அப்படின்னு நீங்க கேட்டீங்கன்னா, கபாலி படத்துல ரஜினி ஒரு வசனம் சொல்லுவாரு. கபாலின்னு கூட்டோன்னே சொல்லுங்க எஜமான் வந்து நிக்கிற கபாலின்னு நினைச்சியா கபாலிடா அப்படின்னு சொல்லுவார். அது மாதிரி பாஜகவுக்கும் காங்கிரஸுக்கும் எதிராக பந்தாடி இருக்காரு எடப்பாடி பழனிசாமி. அது மட்டும் இல்லாம வருகிற ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு நாடாளுமன்ற தேர்தலில் அதிமுக எதை நோக்கி பயணிக்க போகுது அப்படிங்கறதுல அவருடைய உரையில இருக்கக்கூடிய ரெண்டே ரெண்டு கருத்துக்கள் மூலமா நம்ம எடுத்துக்கலாம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளேயே போயிடலாம். அஇஅதிமுகவை பொறுத்தவரை எடப்பாடி பழனிசாமி அந்த கட்சியினுடைய பொதுச் செயலாளரா பொறுப்பேற்ற பின்பு அந்த கட்சிக்கு இரண்டு கோடி தொண்டர்கள் கடந்திருக்கிறதா சொல்லப்படுது. இப்படியான நேரத்துலதான் அஇஅதிமுக நாடாளுமன்ற தேர்தலுக்காக பாஜக கூட்டணியும் உதறி தள்ளிட்டாங்க. தமிழ்நாட்டுல அஇஅதிமுகவுடைய ஓட் பேங்க்ல மிக முக்கிய மையமா இருந்த சிறுபான்மையினருக்கான வாக்குகள் பாஜகவோட அதிமுக கூட்டணியில இருந்ததுனால கபலீகரம் செய்யப்பட்டுருச்சு அல்லது வெளியேறிடுச்சு அப்படிங்கக்கூடிய ஒரு அச்சத்தினாலதான் இந்த கூட்டணியும் முறிச்சுக்கிட்டாங்க. பாஜக கூட்டணிய அதிமுக முறிச்சுக்கிட்டாலும் கூட தேர்தலோட சேர்ந்துருவாங்க, தேர்தலுக்கு அப்புறம் சேர்ந்துருவாங்க, இதெல்லாம் இலைமறை காயான நட்பு நாடகம் அப்படின்லாம் திராவிட முன்னேற்ற கழகமும் சில கட்சிகளும் பேசிக்கிட்டு இருந்தாங்க. இந்த நிலையில தான் இன்னைக்கு நடைபெற்ற கூட்டத்துல மிக முக்கியமா பாஜகவுக்கு எதிராக சில முக்கியமான காய் நகர்த்தல்களை செஞ்சிருக்காரு எடப்பாடி பழனிசாமி. அதுல ரொம்ப முக்கியமா அவர் பேசுகிற பொழுது ஒரு வார்த்தையை சொல்றாரு, இனி பாஜகவோட கூட்டணி இல்லைங்கிறத ஏற்கனவே நான் சொல்லிட்டேன், அதை நான் இந்த முறையும் தெளிவுபடுத்துறேன், பாஜகவோட எங்களுக்கு கூட்டணி இல்லை அப்படின்னு சொல்லியிருக்காரு. அது மட்டும் இல்லாம இன்னொரு விஷயத்தையும் நம்ம பேசிட்டு இதுக்குள்ள வரலாம். பொதுவா தேர்தல் கட்சிகளால் அரசியல் கட்சிகள்ல தேர்தல் ஆணையத்தால் அங்கீகரிக்கப்பட்ட கட்சிகள் அப்படின்னு பாத்தீங்கன்னா வருஷத்துக்கு ஒரு முறை அவங்க பொதுக்குழுவை கூட்டணும். அப்படிதான் கடந்த ஆண்டு ஜூலை மாதத்துல ஒரு பொதுக்குழுவை கூட்டியிருந்தாங்க. கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு ஜூலைல நடந்த பொதுக்குழுல தான் ஓ பன்னீர்செல்வம் அதிமுக இருந்து நீக்கப்பட்டாரு. எடப்பாடி பழனிசாமி அதிமுகவுடைய பொதுச் செயலாளரும் ஆனாரு. அஇஅதிமுகவுடைய பொதுச் செயலாளரா எடப்பாடி பழனிசாமி அவர்கள் ஆனதுக்கு பின்னாடி நடக்கக்கூடிய முதல் பொதுக்குழு கூட்டம் அப்படிங்கிறதுனால இந்த கூட்டம் ரொம்பவே உன்னிப்பாவும் எதிர்பார்ப்போடும் கவனிக்கப்பட்டுச்சு. இந்த கூட்டத்துல எடப்பாடி பழனிசாமியுடைய பேச்சுல மிக முக்கியமான ரெண்டு பாயிண்ட் இருக்கு. அது என்ன தெரியுமா? அதாவது மத்திய அரசை பொறுத்த வரைக்கும் நம்ம சேதங்களுக்காக எவ்வளவு நிதி கேட்டா கூட கேட்ட நிதியை கொடுத்ததா சரித்திரமே இல்லை அப்படிங்கிற வார்த்தையும் சொல்லியிருக்காரு. அது மட்டும் இல்லாம மத்தியில காங்கிரஸ் இருந்தாலும் சரி பாஜக இருந்தாலும் சரி தமிழ்நாட்டை மாற்றாந்தாய் மனப்பான்மையோடு நடத்துது அப்படின்னு சொல்லியிருக்காரு. இதுவே அவரு பாஜகவை நேரடியாக முதன்முறையாக விமர்சிச்சிருக்கார். மத்தியில பாஜக இருந்தாலும் காங்கிரஸ் இருந்தாலும் தமிழ்நாட்டை மாற்றாந்தாய் மனப்பான்மையோடு நடத்துறது அப்படின்னு சொன்னதோட நிக்காம இனி தேசிய கட்சிகளை நம்பி பிரயோஜனம் இல்லை அப்படின்னு சொல்லியிருக்காரு. இதுல இருந்து என்ன புரிஞ்சுக்கலாம்னா, எடப்பாடி பழனிசாமி மீண்டும் ஒரு சமரசத்திற்கு தயாராக இல்லை, பாஜகவோடு இந்த நாடாளுமன்ற தேர்தலில் எந்த விதமான சமரசமும் இருக்க போறதில்லை. அதனாலதான் இதனால் வரைக்கும் ஊடகங்களும் எதிர்கட்சிகளும் என்ன கேட்டாங்கன்னா, எடப்பாடி பழனிசாமி ஏன் எதிர்க்கல, பாஜகவுக்கு ஏன் எதிராக பேசல, ஏன் அவங்க வந்து பாஜக எதிராக அறிக்கை விடல அப்படின்லாம் கேட்டிருந்தாங்க. ஆனா முதல் முறையா எடப்பாடி பழனிசாமி மத்திய அரசை நோக்கி வைத்த விமர்சனம்னாலே இதுதான். அதாவது மத்திய அரசு கேட்கிற நிதியை கொடுக்காது, கொடுத்ததா சரித்திரமே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அதே உரையில இன்னொரு பகுதியில சொல்றாரு, பாஜகவும் காங்கிரசும் யார் ஆட்சிக்கு வந்தாலும் மாற்றாந்தவை மனப்பான்மையோட தான் நடத்துறாங்க, தேசிய கட்சிகளை நம்பியே பிரயோஜனம் இல்லைன்னு சொல்லியிருக்கிறது மூலமா ரெண்டாயிரத்தி பதினான்கை நோக்கி அதிமுக திரும்புறதா தான் புரிஞ்சுக்க வேண்டியிருக்கு. ரெண்டாயிரத்தி பதினான்கு நாடாளுமன்ற தேர்தல்ல அதிமுக தனித்தே தேர்தலை சந்திச்சுச்சு. அதாவது அந்த ரெண்டாயிரத்தி பதினான்கு தேர்தல்ல நாடு முழுவதும் மோடி அலை வீசுச்சு. ஆனா தமிழ்நாட்டை பொறுத்தவரை ஜெயலலிதா அவர்கள் மேடைக்கு மேடை மோடியா இந்த லேடியான்னு கேட்டாங்க. அன்றைக்கு அஇஅதிமுகவுடைய பொதுச் செயலாளராகவும் தமிழகத்தினுடைய முதல்வராகவும் இருந்த செல்வி ஜெ ஜெயலலிதா அவர்கள் போகிற ஊர்கள் எல்லாம் தன்னோட பிரச்சாரத்துல எல்லாம் மோடியா அந்த லேடியான்னு கேட்டாங்க. மொத்த தமிழகத்துல இருக்கக்கூடிய முப்பத்தி ஒன்பது நாடாளுமன்ற தொகுதிகள்ல முப்பத்தி ஏழு தொகுதிகள்ல அது அதிமுகவுக்கு வெற்றியை தந்துச்சு. சரி, இப்படியான ஒரு வெற்றி கணக்கு இருக்கக்கூடிய முன்னுதாரணமா எடுத்துட்டு தமிழ்நாட்டு அரசியல்ல தேசிய கட்சிகளை நம்பி பிரயோஜனம் இல்லை அப்படிங்கிறதான் அதிமுக தேர்தல் வியூகமாக எடுக்க போகிறது. நாங்களே எங்களுக்கு வாக்களியுங்கள், அதிமுக உங்களுக்கான நல்லதை செய்யும் அப்படிங்கறதுதான் பிரச்சாரமா அமைய போகுதுங்கிறதுக்கான குறியீடாத்தான் நம்ம இந்த உரையை புரிஞ்சு கொள்ள வேண்டியிருக்கு. எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அதிமுகவை சேர்ந்த பொதுச் செயலாளர் அவர்கள் இப்பொழுது பாஜகவை விமர்சனம் செய்திருக்கிறதுனால பாஜகவும் இனிமேல் அதிமுகவை விமர்சிக்கும் என்று நம்பலாம். பதிலுக்கு பாஜகவினரை அதிமுகவினரும் இனி விமர்சிக்கக்கூடிய ஒரு காலம் வரும் அப்படிங்கிறதா நம்ம இதை புரிஞ்சுக்க வேண்டியிருக்கு. மற்றபடி முப்பத்தி ஏழு நாடாளுமன்ற தொகுதிகளை ஜெயலலிதா அவர்களுடைய காலத்துல வெற்றி பெற்றாங்க தனித்தே சந்தித்து. ஆனா கட்சிக்கு இன்னைக்கு அவ்வளவு பெரிய பலம் இருக்கா? ஓபிஎஸ் ஒரு பக்கம் பிரிஞ்சு நிற்கிறாரு, டிடிவி தினகரன் ஒரு பக்கம் தனியா அமமுக நடத்திட்டு இருக்காரு, இன்னொரு பக்கம் அதிமுகவோட கூட்டணி கட்சிகள்னு எதுவுமே இல்ல, பெரிய கட்சிகள் வலுவான கட்சிகள் அப்படிங்கிறது இல்ல. ஜெயலலிதா ஒரு பெரிய ஆளுமை, அவர் தனியா முப்பத்தி ஏழு தொகுதிகளை ஜெயிச்சாரு. ஆனா எடப்பாடி பழனிசாமி தலைமையிலான அதிமுகவுக்கு அப்படியான ஒரு வாய்ப்பு இருக்குமா அப்படிங்கறதெல்லாம் அதிமுகவினரும் உணராம இல்ல. அவர்களை பொறுத்தவரை கணிசமான வாக்குகளை பெற்று அடுத்த சட்டமன்ற தேர்தலுக்கான முன்னோட்டமாக இதை மக்கள் மத்தியிலே கொண்டு போகணும் அப்படிங்கக்கூடிய ஒரு பார்வை இருப்பதாகத்தான் புரிந்து கொள்ள முடிகிறது. எது எப்படியா இருந்தாலும் அவங்களுக்கு இழக்கிறதுக்கு எதுவுமே இல்லை. ஆனா பெறுறதுக்கு அடுத்த சட்டமன்ற தேர்தல் இருக்கு. ஏன்னா ஆல்ரெடி ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு நடந்த நாடாளுமன்ற தேர்தலில் முப்பத்தி ஒன்பது தொகுதிகள்ல அதிமுக தேனியில மட்டும்தான் ஜெயிச்சிருந்துச்சு. அதுல வந்து ஓபிஎஸ் அவர்களுடைய மகன் ஓ பி ரவீந்திரநாத் ஜெயிச்சிருந்தாரு. அவர் கூட இப்ப அதிமுக இல்ல, அவங்களுமே அதிமுக இல்ல. சோ பாஜக கூட்டணியை முறித்திருக்கக்கூடிய அதிமுகவுக்கு இப்பொழுது மக்களவை பிரதிநிதித்துவம் என்பது ஜீரோ தான். சோ அவங்களுக்கு இப்ப எவ்வளவு கிடைத்தாலும் லாபம் தான் என்கிற மனநிலையில தனித்து களம் காண்கக்கூடிய ஒரு பாதையில திராவிட அரசியல் அப்படிங்கக்கூடிய பார்வையில தமிழ்நாட்டு நலன் தமிழர் நலன் என்கிற கோஷத்தை அதிமுக முன்வைத்து தேர்தலை சந்திக்க போகிறது. இதனிடையே இன்னொரு தகவல் பேச வேண்டியிருக்கு. இந்த தேர்தலை மையப்படுத்தி காங்கிரசோடு அணி சேரப் போகிறதுன்னு சொன்னாங்க. இதுல அவர் காங்கிரஸையும் கண்டிச்சு பேசியிருக்கார். சோ ஒன்றுல அப்படி சேர்வதற்கான எண்ணம் இல்லை அப்படிங்கிறத தெளிவுபடுத்தி இருக்கலாம், அல்லது அப்படி சேர்வதற்கான முயற்சி பலனளிக்காம போயிருக்கலாம். அதனாலதான் அவர் மத்தியிலே பாஜக காங்கிரஸ் யார் ஆட்சியில் இருந்தாலும் தமிழகத்தை மாற்றாந்தாய் மனப்பான்மையோடு நடத்துது அப்படின்னு சொல்லியிருக்காரு. சோ இந்த தேர்தலை பொறுத்தவரை அதிமுக இரண்டு தேசிய கட்சிகளையும் புறக்கணித்து விட்டு தனியாக சந்திக்க போகிறது. தமிழ் தமிழர் நலனை மட்டுமே முன்னிறுத்தி பேச போகிறது. அஇஅதிமுகவினுடைய குறிப்பாக எடப்பாடி பழனிசாமி அவர்களுடைய இந்த வியூகம் எடுபடுமா? இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. மீண்டும் ஒரு நல்ல அரசியல் அப்டேட்டோடு உங்களை சந்திக்கின்றேன். நான் உங்கள் சுவாமிநாதன், ஊடகவியலாளர்.